இந்து முன்னணி சார்பில் திருச்செங்கோட்டில் ஊர்வலமாக சென்று விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைத்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இந்து முன்னணி சார்பில் வெப்படை, எலச்சிபாளையம், திருச்செங்கோடு நகர ஒன்றிய பகுதியின் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த பதினைந்து விநாயகர் சிலைகள் இன்று திருச்செங்கோடு தேர்நிலை அருகே ஒன்றிணைந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட வாகனங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு மேளதாளங்கள் முழங்க இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் சண்முகசுந்தரம் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். கிழக்கு ரத வீதி தேர்நிலை அருகே புறப்பட்டு வாழரை கேட் வரை ஊர்வலமாக சென்று இறையமங்கலம் காவிரி ஆற்றில் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் விநாயகர் சிலைகள் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் ஒன்றொன்றாக கரைக்கப்பட்டது. இந்து முன்னணி சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று இறையமங்கலம் காவிரி ஆற்றில் கரைத்தனர். இந்து முன்னணி ஊர்வலத்தை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.